ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. நம்மளுடைய சேனலில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அறிவிப்புகளை தொடர்ந்து வீடியோவில் கொடுத்துட்டே வரோம். அந்த வரிசையில் இன்றைய தினம் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு நீண்ட நாள் எதிர்பார்த்துட்டு இருந்த அடிப்படை சம்பளத்தில் உயர்வு தொடர்பான ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு வெளியாக இருக்குது. அது என்ன அறிவிப்பு, அடிப்படை சம்பளத்தில் என்ன மாதிரியான ஊதிய உயர்வு இருக்க போகுது அப்படின்றத பற்றின முழுமையான விவரங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சனா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அறிவிப்புகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மத்திய மற்றும் மாநில அரசினுடைய பல்வேறு துறைகளிலையும் பணிபுரிந்து வரக்கூடிய அரசு ஊழியர்களை பொறுத்த வரைக்கும் ஊதிய உயர்வு அப்படின்னா மொத்தத்தில் ஒரு 2 அல்லது 3 கேட்டகரியான ஊதிய உயர்வு அவங்களுக்கு கிடைக்கும். அவருடைய பணிக்காலத்திலேயே மொத்தமாக இதுதான் கிடைக்கும். அதில் முதலாவது ஊதிய உயர்வு பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ஆண்டும் கிடைக்கக்கூடிய ஆண்டு ஊதிய உயர்வு, அதாவது இயர்லி இன்க்ரிமெண்ட் சொல்லுவாங்க. ஓராண்டு பணியை அவர்கள் நிறைவு செய்யும் போது அவர்களுக்கான அந்த ஊதிய உயர்வானது வழங்கப்படும். இது ஃபிக்ஸடாக வந்துட்டு 3% அப்படின்ற ரேட்டில் அவருடைய பேசிக் பேலேருந்து 3% இன்க்ரீஸ் ஆகும். சிக்ஸ்த் பே கமிஷன் வரைக்கும் அந்த 3% கால்குலேட் பண்ணி நியரஸ்ட் 10க்கு ரவுண்ட் ஆஃப் பண்ணி கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ செவன்த் பே கமிஷன் வந்ததுக்கப்புறமா அவங்களே ஒரு டேபிள் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டாங்க. அதில் வந்துட்டு ஒவ்வொரு செல்லாக இதே 3% தான், பட் என்ன நியரஸ்ட் 100 ரவுண்ட் ஆஃப் பண்ணி அவங்களே செல் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்தடுத்த செல் வந்துட்டு மூவ் ஆகிட்டே வருவாங்க. இது வந்து ஆண்டு ஊதிய உயர்வு, இது ஆண்டிற்கு ஒரு முறை மட்டும் வழங்கக்கூடியது. அதனைத் தொடர்ந்து இரண்டாவது வகையான ஊதிய உயர்வை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கான அகவலைப்படி உயர்வு, அதாவது 6 மாதத்திற்கு ஒரு முறை வழங்கப்படக்கூடிய அகவலைப்படி உயர்வு. இதுவும் வந்துட்டு பேசிக், அதாவது செவன்த் பே கமிஷனுடைய ரெக்கமெண்டேஷன் படி வந்துட்டு 6 மாதத்திற்கு ஒரு முறை இருக்கக்கூடிய விலைவாசி உயர்வுக்கு ஏற்றாற் போல, இன்னும் சொல்லப்போனால் இந்த தொழிலாளர் நல அமைச்சகத்தால் வெளியிடப்படக்கூடிய அந்த ஆல் இண்டியா கன்சியூமர் பிரைஸ் இண்டெக்ஸினுடைய அந்த புள்ளியியலை பேஸ் பண்ணி தான் வந்து வழங்குவாங்க. அது அதிகபட்சம் 3 அல்லது 4 வரைக்கும் கிடைக்கும். ஆண்டிற்கு 2 முறை இருக்கும். இது வந்து இரண்டாவது வகையான ஊதிய உயர்வு. மூன்றாவது ஊதிய உயர்வை பொறுத்த வரைக்கும் 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை கிடைக்கக்கூடிய அந்த பே கமிஷனுக்கான அந்த ஊதிய உயர்வு, அதாவது பே கமிஷனை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு 10 ஆண்டுகளுக்கும் ஒரு முறை நடைமுறைப்படுத்துவாங்க. தற்பொழுது ஏழாவது ஊதிய கமிஷன் அடிப்படையில் மத்திய மற்றும் தமிழ்நாட்டு அரசு ஊழியர்கள் வந்துட்டு இந்த சம்பளம் மற்றும் பிற அலவன்ஸ்லாம் பெற்று வராங்க இல்லைங்களா. ஸோ தற்பொழுது ஏழாவது ஊதிய கமிஷனுடைய காலமானது நிறைவடைய இருக்குது. இந்த 2025ஓட முடிஞ்சு 2026லேருந்து புதிய ஓய்வு குழு, அதாவது எட்டாவது ஊதிய குழுவான நடைமுறைக்கு வரணும். அது தொடர்பான அறிவிப்புகளும் அதாவது வருகின்ற பட்ஜெட்டில் வரும் அப்படின்ற மாதிரி மத்திய மற்றும் மாநில அரசு ஊழியர்கள் ரொம்பவே ஆவலோட காத்துட்ருக்காங்க. இந்த நிலைமையில எட்டாவது ஊதிய குழு பரிந்துரையின்படி வந்துட்டு அவருடைய அடிப்படை சம்பளம் கிட்டத்தட்ட 3.68 அப்படின்னு ஒரு ஃபேக்டரில் மல்டிப்ளிகேஷன் பண்ணி அந்த அளவுக்கு அடிப்படை சம்பளம் அதிரடியாக உயர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா செய்தியில் வெளியாக இருக்குது. ஸோ கடந்த ஐந்தாவது ஊதியக்குழுலேருந்து ஆறாவது ஊதியக்குழு வரும்போது 1.86 அப்படின்ற ஒரு ஃபேக்டரை பேசிக்கில் மல்டிப்ளை பண்ணி புதிய பேசிக் நிர்ணயம் பண்ணாங்க. அடுத்து ஏழாவது ஊதியக்குழு வரும்பொழுது அவர்கள் பெற்றுக்கொண்டிருந்த அந்த அடிப்படை ஊதியத்தோட 2.57 அப்படின்ற ஒரு ஃபேக்டரை மல்டிப்ளை பண்ணி புதிய அந்த பேசிக் பேவானது ஃபிக்ஸ் பண்ணாங்க. தற்பொழுது எட்டாவது ஊதிய குழு வரும்போது 3.68 அப்படின்ற தற்பொழுது பெற்றக்கூடிய பேசிக்கோட 3.68 அப்படின்ற ஒரு அந்த ஃபேக்டரை மல்டிப்ளை பண்ணி வரக்கூடிய புதிய ஊதியத்தை அடிப்படை ஊதியமாக நிர்ணயித்து அதற்கேற்றாற்போல பிற அலவன்ஸ் எல்லாம் வழங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா செய்திகள் வெளியாக இருக்குது.
ஸோ ஏற்கனவே மத்திய அரசு ஊழியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஏழாவது ஊதியக்குழுவிலே வந்து 2.57 அப்படின்ற ஃபேக்டரை வந்துட்டு அது பத்தாது, அதை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி தொடர்ந்து வேண்டுகோள் வச்சிருந்தாங்க. இந்த நிலைமையில் ஸோ அட்லீஸ்ட் வருகின்ற எட்டாவது ஊதியக்குழுவையாவது இந்த 3.68 அப்படின்ற ஒரு ஃபேக்டரால் மல்டிப்ளை பண்ணும்பொழுது கண்டிப்பாக அதாவது அனைத்து நிலை ஊழியர்களுடைய ஊதியமே, அடிப்படை ஊதியமே வந்துட்டு பெரிய அளவில் ஏற்றம் காணும் அப்படின்றது எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இந்த எட்டாவது ஊதியக்குழுக்கான அறிவிப்பு வந்து அதற்கான குழுக்கள் எல்லாமே பரிந்துரை கொடுக்கும்போது கண்டிப்பாக இந்த அளவுக்கான ஊதிய உயர்வை அரசு ஊழியர்களும் எதிர்பார்க்குறாங்க. அதே சமயம் விலைவாசி உயர்வு, பொருளாதார நிலை மாறி வரக்கூடிய இந்த பணவீக்கம் இதெல்லாம் பேஸ் பண்ணும்போது இதை விட அதிகமான அளவு ஒரு அந்த ஃபிட்மெண்ட் ஃபேக்டரை ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படின்றதான் தற்போது அரசு ஊழியர்களுடைய கோரிக்கையும் அதே சமயம் ஓய்வூதியர்களுடைய கோரிக்கையும் இருந்து வருது. ஆனாலும் அரசாங்கம் இது தொடர்பாக என்ன பரிசீலனை செய்து முடிவெடுக்கிறாங்க அப்படின்றத பற்றின ஒரு முழுமையான அப்டேட் ஆனது அந்த குழுவினுடைய பரிந்துரையில் வந்ததுக்கு அப்புறம் தான் தெரிய வரும். இதுதான் தற்போது கிடைத்திருக்கக்கூடிய ஒரு செய்தி. இந்த செய்தி பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் எழுதுங்க. வீடியோ பிடிச்சானா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அறிவிப்புகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.